மத்திய அரசின் செயல்பாடுகள் கோயில் கொண்டு கோயிலை பொது தேர்தல் நடத்தலாம் என்ற அளவுக்கு ராமர் கோயிலை அவசர அவசரமாக திறக்க வேண்டும் என்று நினைத்து அவரே திறக்கிறார் இதுவரையில் எந்த நாட்டிலும் இந்த நாட்டிலும் கூட பிரதமர்களை அடிக்கல் நாட்டி பிரதமர்கள் கடவுள் கோயில்களை திறந்ததில்லை தேவை இல்லை இந்த ஆட்சி மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டால் மனு தர்மம் தான் இந்திய அரசியல் சட்டமாக ஆகுமே தவிர வேறு கிடையாது நமக்கு வர வேண்டிய பணத்தையே ஜிஎஸ்டி பணத்தையே உடனே கொடுக்கறத இப்ப திரும்பி திரும்பி சொன்ன உட்பாடு தான் கொடுக்குறாங்க நாம பிச்சாந்தே இருந்து டெல்லிக்கு போய் ஒவ்வொருத்தரையும் நம்ம கொடுத்துட்டு திரும்பி வாங்குறதுனால பணம் வரலேங்கிறாங்க இவருடைய அரசாங்கமே வழக்கு போட்டு வழக்கு போட்ட அரசாங்கத்தில் விசாரணை நடந்து கொண்டிருக்கிற போது அந்த நபர் குற்றவாளி என்று மிக தெளிவாக வந்து ஜாமீன்ல இருக்கிற போது இவர் அங்க போய் விசாரிக்கிறார் என்ன அர்த்தம் ஒன்றும் இல்லாமல் ஆக்குறதுக்கு மிரட்டதுக்கு போறாரு வேற ஒண்ணும் இல்ல அதிகாரிகள் பாத்தீங்களா கவர்னரே அந்த பகம் இருக்கிறாரு அதனால நீங்க என்ன ஒண்ணும் செஞ்சிருக்க முடியாது வழக்கை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்கு பிஜேபி என்று சொல்வதற்கு கூடிய அளவுக்கு வந்திருக்கிறார் பல குற்றங்களை ஒரு அடுக்கடுக்காக செய்து கொண்டிருக்கிற ஆளுநர் ரவி இதிலும் தன்னுடைய சுய உருவத்தை காட்டி பிஜேபி அரசியலை இதிலும் அவர் விசாரித்த அதனால வந்து அவங்க பயப்பட போதிய அவசியமே இல்லை தயவு செய்து கொஞ்சம் பொறுமையா இருக்கா என்ன மத்திய அரசுக்கு வாதாளமா நீங்க நிர்பலா கேளுங்க மத்திய அரசின் செயல்பாடுகள் கோயில் கட்டி கொண்டு கோயிலை நம்பி வாக்குவாதங்கள் பொது தேர்தல் நடத்தலாம் என்ற அளவிற்கு பிரதமர் நம்பிக்கொண்டிருக்கிறார் அதை மக்கள் மத்தியிலே தெளிவாக விளக்குவதற்கு இந்தியா கூட்டணி தயாராகி கொண்டிருக்கிறது ஏனென்றால் இப்போது எதை எதையெல்லாம் அவர் வாக்குறுதியாக சொன்னாரோ அந்த வாக்குறுதியை அவர் காப்பாற்றவில்லை என்பது மக்களுக்கு தெளிவாகிவிட்டது ஒவ்வொருவருக்கும் பதவி குறும்போது ஒவ்வொரு ஆண்டும் ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுக்கணும்னாரு பதினஞ்சு லட்சம் ரூபா பணம் வரும்னு சொன்னார் விலைவாசியை குறைப்போம்னு சொன்னார் விவசாயிகளுக்கு நீங்கள் போராட்டத்தை ஒத்தி வையுங்கள் உங்களுக்கெல்லாம் குறைந்தபட்ச விலை நிர்ணயம் செய்யப்படும் என்று சொன்னார் இது மாதிரி விவசாயிகள் தரப்பில் உங்கள் வாழ்க்கையை இரட்டிப்பு மடங்காக உயர்த்துவோம் என்று சொன்னார் மிகப்பெரிய அளவிற்கு இந்தியாவில் எல்லாருக்கும் இல்லாத அளவிற்கு ரொம்ப எளிமையாக வெளிப்படையான தன்மையினுடைய என்னுடைய அரசாங்கத்தில் இருக்கும்னு சொன்னார் காங்கிரஸ் ஆண்ட காலத்தில் எந்த விதமான ஜனநாயக போக்கும் இல்லை என்று சொன்னார் மாநிலங்களுக்கு உரிமையே இல்லை என்னையே குறி வைத்திருக்கிறார்கள் குஜராத் முதலமைச்சராக இருந்த காலத்தில் என்னுடைய பிணத்தின் மீது தான் ஜிஎஸ்டி வர வேண்டும் என்று சொன்னார் இப்படியெல்லாம் அவர் எதை எதை சொன்னாரோ அது அத்தனையும் இப்போது தலைகீழாக இருக்கிறது என்பதை மறைப்பதற்காக வேலை இளைஞர்கள் சங்கடப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் எது எது எல்லாம் இந்திய அரசியல் சட்டத்தில் பாதுகாக்கப்பட்ட அமைப்புகள் பொது நிறுவனங்களோ அந்த நிறுவனங்கள் சுதந்திரமாக செயல்படுவதற்கு அரசியல் சட்ட ரீதியாக தயாராக இல்லை என்பது பாராளுமன்றத்திலேயே இப்போது நடந்தது அது அல்ல பாராளுமன்றத்திலே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நடந்திருக்கிறதே என்று கவலை தெரிவித்த நேரத்தில் அதை பற்றி பிரதமர் வந்து பேசுவதற்கு தயாராக இல்லை மக்கள் நலத்துக்கு அவர் அக்கறை செலுத்துகிறார் பாரபட்சம் இல்லாமல் நடந்து கொள்கிறார்னு சொன்னால் இப்போது தமிழ்நாடே அதுக்கு உதாரணம் மிகப்பெரிய வெள்ளக்காடு பல நேரங்களிலே சென்னை மற்ற பகுதிகளிலே வடக்கேயும் தென் மாவட்டங்களிலும் நடந்திருக்கிற போது மீண்டும் மீண்டும் அவர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள் இதுவரையில் எந்த நிவாரணமும் அறி அறிவிக்கவில்லை அதே நேரத்திலே சாதாரண நிலைகளுக்கெல்லாம் கூட குஜராத் போன்ற மாநிலங்களிலே ஆயிரம் கோடி என்று உடனடியாக அறிவிக்கிறார்கள் நாம் கட்டுகின்ற வரிப்பணத்தையே நமக்கு திருப்பி கொடுப்பதற்கு தயாராக இல்லை இருபத்தி ஒன்பது பைசா தான் ஒரு ரூபாய்க்கு நமக்கு கிடைக்கிறது சொல்லுகிறார்கள் அதே நேரத்திலே அவர்களுடைய அமைச்சர்கள் வந்து படையெடுக்கிறார்களே தவிர எந்த விதமான பலனும் இல்லை ஆகவே எந்த வகையிலும் தங்களுக்கு ஆதரவு இல்லை என்று சொன்னால் பக்தி மாத்திரையின் மூலமாக தேர்தல் அங்கே அந்த மயக்க பிஸ்கட்டுகளை கொடுத்து எடுப்பதை போல வரலாமா என்று கடைசியிலே ராமரை நம்பியிருக்கிறார் ஆகவே நான் கட்டி முடிக்கப்படாத ராமர் கோயிலை அவசர அவசரமாக திறக்க வேண்டும் என்று நினைத்து அவரே திறக்கிறார் இதுவரையில் எந்த நாட்டிலும் இந்த நாட்டிலும் கூட பிரதமர்கள் அடிக்கல் நாட்டி பிரதமர்கள் கடவுள் கோயில்களை திறந்ததில்லை கட்டிடங்களை திறந்திருக்கிறார்களே தவறு வேறு எதுவுமே கிடையாது இந்த சூழ்நிலை தான் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை தேவை இல்லை அது உதாரணமா இப்போ மூன்று மாநிலங்களில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள அவர்கள் என்ன சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் அறிவிச்சா போட்டாங்க முதலமைச்சர் ராஜஸ்தானுக்கு முதலமைச்சர் இன்னார போடுவோன்னு சொன்னார இல்லை மத்திய பிரதேசத்துக்கு இன்னார போடுவோம்னு சொல்லியிருக்கிறார்களா கிடையாது இன்னும் கேட்டால் ஏற்கனவே இருந்த கூட்டணியிலே கூட ஆரம்பத்திலே நான் சொல்றேன் பொதுமக்களுக்கு மறவை அதிக வைத்து அரசியல் நடத்துறாங்க ஜனசங்கம் என்று இருந்த நிலையில எடுத்தார்களே பாரதிய ஜனதா அப்ப என்ன இவளை அறிவித்து விட்டு தான் காங்கிரஸ்ல இருந்து உடஞ்சா அல்லது மற்றது அறிவித்தார்களா இந்திய அரசியல் சட்டம் காப்பாற்றப்பட வேண்டும் இந்த ஆட்சி மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டால் மனு தர்மம் தான் இந்திய அரசியல் சட்டமாக ஆகுமே தவிர வேறு கிடையாது ஆகவே தான் அதை பொறுத்தவரையிலே பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் பிரதமர் கேண்டிடேட் வந்து வேட்பாளர் முதல்ல அறிவிக்கணும்ன்ற அவசியம் இல்லை அது ஜனநாயகத்துக்கு வந்ததல்ல உண்மையான ஜனநாயகம் அவர்களால் யார் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்களோ அவர்களால் பிரதமர் தேர்ந்தெடுக்கப்படுவதுதான் நூற்றுக்கு நூறு சரியான உண்மையான ஜனநாயகம் நாங்கள் ஒரு கேள்வி கேட்கறேன் அதுக்கு மாதிரி சொல்லுங்கள் மத்திய அரசினுடைய நிதி அமைப்பும் மாநில அரசு நிதி அமைப்பு ஒன்று ரெண்டு ஒன்னா முதல்ல தயவு செய்து தயவு செய்து நான் கொஞ்சம் பொறுமையாக இருக்கா கேட்கறதுக்குள்ளேயே நீங்கள் என்ன நீங்க என்ன மத்திய அரசுக்கு வாதாரமா நீங்க நிருபலா கேளுங்க அதுதான் நம்முடைய அதான் நானும் செய்தியாளர் தான் பத்திரிகையாளர் தான் தயவு செய்து நிதானமாக எவ்வளோ நாள் கேளுங்க எவ்வளோ நாள் சொல்லலாம் அதான் மகிழ்ச்சி அதுக்கு தானே இப்போ சந்திக்கிறோம் இப்போ இந்த அரசு வந்துக்கு ஐந்து ஆண்டுகள் இப்போ எத்தனை ஆண்டு ஓடி இருக்கு ரெண்டு ஆண்டு முடிஞ்சிருக்கு அந்த அரசு முடிஞ்சு அடுத்த பொது தேர்தல் வருது ரெண்டுக்கும் அடிப்படையிலேயே வேறுபாடு உண்டு அவர்கள் செய்யலைன்னு கேட்கறதுக்கு நூற்றுக்கு நூறு உரிமை உண்டு இதுக்கு இன்னும் மூன்று ஆண்டுகள் இருக்கு அடுத்தபடியா கழுத்த நெரிச்சு நமக்கு வரவேண்டிய பணத்தையே ஜிஎஸ்டி பணத்தையே உடனே கொடுக்கறதில்ல இப்பெல்லாம் திரும்பி திரும்பி சொன்ன உட்பாடு தான் கொடுக்குறாங்க நான் சொன்ன மாதிரி நம்முடைய பெரிய வெள்ளக்காடு நடந்திருக்கு இதுவரையில் திரும்பி திரும்பி கேட்குறாரு இதுவரையில் எந்த நிவாரணம் வரல ஆனால் இன்னைக்கு எப்படி ஆகிட்டுதுன்னா நாம் பிச்சாங்கேன்னு டெல்லிக்கு போய் ஒவ்வொருத்தரையும் நம்ம கொடுத்துட்டு திரும்பி வாங்குறதுனால பணம் வரலேங்கிறாங்க இவ்வளோ பேரிடர்னு வந்தாலே பேரிடர் நிதியை கொடுத்துட்டு அதுல ஒரு பகுதியை ஆநிலமாக கொடுக்கக்கூடிய அளவில் தான் இருக்கா அதுதான் கொஞ்சம் சொல்லுறது பெரிய கிரைக்கழகத்தில் நீங்க வந்து எதிர் வரார் ஆளுநர் வரார் என்று எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க ஒரு புலைவேர்தல் வந்து கைது செய்யப்பட்டு ஜாமீன்ல இருக்காரு இப்போ அங்க வந்து ஆளுநர் வர்றது சரியாக பார்க்க முடியல ஆளுநர் இருந்து எப்படி நடந்து கொள்கிறார் என்பதற்கு மக்கள் புரிந்து கொள்ளது ஒரு நல்ல வாய்ப்பு மாணவர்கள் பேராசிரியர்கள் மேலே மேலே வழக்கு இருக்கு ஆளுநருங்கிறது நூற்றி அறுபத்தி ரெண்டாவது ஷரத்து படி இந்தியன் கான்ஸ்டியூஷன் நூற்றி அறுபத்தி ரெண்டாவது பிரிவின் படி ஆளுநர் என்பது பார்ட் ஆஃப் தி ஸ்டேட் கவர்மெண்ட் அவர் தான் அவர்தான் அரசாங்கத்தினுடைய பகுதி அவர் அவர் இல்லாத அரசாங்கம் இல்லை பை ஆளுராவது கவர்னர்னு போடுறாங்க பாருங்க அப்போதான் அரசாங்கம் வழக்கு போட்டிருக்குன்னா இவர்கிட்டே போகக்கூடாது இவருடைய அரசாங்கமே வழக்கு போட்டு வழக்கு போட்ட அரசாங்கத்தில் விசாரணை நடந்து கொண்டிருக்கிற போது அந்த நபர் குற்றவாளி என்று மிக தெளிவாக வந்து ஜாமீன்ல இருக்கிற போது இவர் அங்க போய் விசாரிக்கிறார் அதுக்கு என்ன அர்த்தம் மிகப்பெரிய அளவுக்கு ஆகவேதான் இவர்கள் அதை அந்த ஒன்றும் இல்லாம ஆக்கிறதுக்கு மிரட்டுறதுக்கு போறாரு வேற ஒண்ணும் இல்லை அதிகாரிகள் பாத்தீங்களா கவர்னரே அந்த பக்கம் இருக்கிறாரு அதனால நீங்க என்ன ஒண்ணும் செஞ்சிருக்க முடியாது வழக்கில் ஒன்று செய்ய முடியாதுன்னு வழக்கை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்கு பிஜேபி ஆள் என்று உரிய அளவுக்கு வந்திருக்கிறார் பல குற்றங்களை ஒரு அடுக்கடுக்காக செய்து கொண்டிருக்கிற ஆளுநர் ரவி இதிலும் தன்னுடைய சுய உருவத்தை காட்டி பிஜேபி அரசியலை இதிலும் அவர் நடைமுறைப்படுத்துகிறார் புரசரி அலுவலகம் பஞ்சம் இல்லாத இடத்தில் அமைந்து எழுந்த புகார்ல வந்து எஸ் சி எஸ்டி ஆணையம் புதுசாக ஒரு நோட்டீஸ் கொடுத்து விசாரிக்கலாம்னு சொல்லி உயர் நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கு விசாரிக்கலாங்கிறதுனாலேயே குற்றவாளிங்கிறது உங்க கருத்தா தானே சொல்லிருக்காங்க விசாரணைக்கு அவங்க தயாரா இருக்காங்களா ஏன்னு கேட்டா வஞ்சப நிலங்கிறதுக்கு ஆதாரங்கள் பூரா இருக்கு விசாரிக்கலாம் அப்படிங்க சொல்றாங்க விசாரிக்கலாங்கிறதே குற்றவாளியா இருந்தா இன்னைக்கு இவ்வளவு வழக்குலயே ரொம்ப பேர் தான் விசாரிக்க உரிமைன்னு சொன்னா அவங்கதான் தயாரா இருக்காங்களே நாங்க ஆதாரங்களை வச்சிருக்கோம் விசாரிச்சா ரொம்ப நல்லது அதனால வந்து அவங்க ஒன்னும் பயப்பட போறிய அவசியமே இல்லை இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப் ஃபேஸ்புக் மற்றும் ட்விட்டர் ஆப்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்